வணக்கம், வணக்கம், வணக்கம். திருப்பூரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வாணியர் சமுதாயத்தினுடைய எழுச்சி விழாவினுடைய நாயகன் மாவட்ட தலைவர் அன்புக்குரிய முருகேஷ் மாமா அவர்களே, செயலாளர் மாரிமுத்து செட்டியார் அவர்களே, பொருளாளர் பழனிசாமி செட்டியார் அவர்களே, இன்று தென்னிந்திய வாணியர் சங்கத்தின் சார்பிலே நம்முடைய மாவட்டத்துக்கு வருகை தந்து சிறப்பு சொற்பொழிவாற்றி நலத்திட்டங்கள் வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் நம்முடைய குடும்ப தலைவர், நம்முடைய இனமான தலைவர், அன்று நாட்டினுடைய இந்த தேசத்தின் விடுதலைக்காக மகாத்மா காந்தி அவர்கள் பாடுபட்டார். இன்று நம்முடைய சமுதாயத்தினுடைய விடியலுக்காக தமிழ்நாடு முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் காந்தி அண்ணன் அவர்களையும் அக்கா அவர்களையும் இந்த நேரத்திலே வணங்கி, இந்த மாவட்ட மாநிலத்தினுடைய துணைத் தலைவராக தலைவராக பொறுப்பேற்பதற்கு உறுதுணையாக இருந்த இந்த மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய கோட்டீஸ்வரன் செட்டியார் அவர்களே, தர்மலிங்கம் செட்டியார் அவர்களே, மற்றும் இந்த மேடைகளில் அமர்ந்திருக்கக்கூடிய கே கே முருகேஷ் அவர்களே, வடிவேல் செட்டியார் அவர்களே, ஜெயபால் செட்டியார் அவர்களே, மனோகரன் செட்டியார் அவர்களே, மோகன் அவர்களே, கோவையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய கெம்பட்டி நடராஜன் அவர்களே, கனகராஜ் அவர்களே, அவனாசிப்பன் அவர்களே, சண்முகம் அவர்களே, கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைத்த எங்கள் அன்புக்குரிய அண்ணன் சமுதாயத்தினுடைய எழுச்சியையும் மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய வருங்கால திட்டத்தையும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களிலே வாணிய சமுதாயத்தை சேர்ந்தவன் உயர்ந்த பதவியிலே அமர வேண்டும் என்பதற்காக பல அறிஞர் பெருமக்களை எல்லாம் அழைத்து வந்து முதல் கூட்டமா மாவட்ட கூட்டம், அது மாநிலம் தழுவிய மாநாடு போல நடத்தி காட்டிய எங்களுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் அண்ணன் மனோகரன் செட்டியார் அவர்களே, தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைத்தவர். கன்னியாகுமரி கன்னியாகுமரி மதுரை, திருவண்ணாமலை இப்படி பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து நாற்பத்தைந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட பேருந்துகளிலே அன்றைக்கு மேட்டுப்பாளையத்துக்கு வருகை தந்தார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் இன்முகத்தோடு வரவேற்று இந்த பகுதியிலிருந்து, இந்த திருப்பூர் மாவட்டத்திலிருந்து பல்வேறு உறுப்பினர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். அது எதற்காக இந்த நேரத்திலே சொல்லுகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு நடைபெறுகிறது சமுதாயத்தினுடைய ஒற்றுமையோடு கலந்து இந்த மாணவர்களுடைய எழுச்சி மிகு வருங்கால திட்டத்தை கனவு கண்டு நடத்துகின்ற கூட்டம் இது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு அந்த மாணவர்களுடைய வருங்காலத்தை கையில் எடுத்துக் கொண்டு அவர்களுடைய ஊருக்கு பெருமை சேர்க்க வேண்டும், பெற்றோருக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்திலே நடைபெற்ற அந்த கூட்டம் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மேற்பட்டோர் கலந்து கொண்ட கூட்டம் இன்றைக்கு தமிழ்நாடையும் தாண்டி என்னுடைய ஊடகங்களிலே வெளிநாட்டிலே இருக்கின்றவர்களெல்லாம் இன்றைக்கு அதற்கு வாழ்த்து செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வெளிநாட்டு வாழ் வாணியரெல்லாம் இன்றைக்கு வாழ்த்து சொல்கின்ற அளவிற்கு அந்த விழா ஒரு திருப்புமுனை விழாவாக அமைந்தது. காரணம், நம்முடைய மாணவர்களுடைய எதிர்காலம் நிச்சயமாக இந்த சங்கம், இந்த மாவட்ட சங்கம் திருப்பூர் சங்கமாகட்டும், இல்லை அகில இந்திய தென்னிந்திய சங்கமாக இருக்கட்டும், ஒருபோதும் மாணவர்களை கைவிட மாட்டோம் என்கின்ற எண்ணத்திலே இந்த சங்கம் ஒற்றுமைக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அண்ணன் வடிவேல் செட்டியார் அவர்கள் கூறினார்கள், சென்னையில் இருக்கக்கூடிய நமக்கு சொந்தமான தென்னிந்திய வாணியர் சங்கம் நூற்றாண்டு கண்ட சங்கம். நூறு வருடத்துக்கு முன்பாக ஒரு வாணியர் சமுதாயம் சென்னை மண்ணடியிலே பவளக்காரத்திலே ஒரு சங்கத்தை உருவாக்கினார்கள். உருவாக்கப்பட்ட சங்கம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வாணியர் எல்லாம் அதிலே பங்கு பெற வேண்டும். இந்த சங்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு ரூபாயானது தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற என்னுடைய இனமான இன மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்திலே உருவாக்கப்பட்ட சங்கம் நூற்றாண்டு கண்ட சங்கம், தென்னிந்திய வாணியர் சங்கம். அந்த நூற்றாண்டு கண்ட சங்கத்திலே ஒரு புரட்சியை ஏற்படுத்துவதற்காக புறப்பட்டவர்தான் தருமபுரி ஆரூர் அண்ணன் காந்தி அவர்கள். அவர்கள் இன்றைக்கு தலைமை ஏற்றதற்கு பிறகு உள்ளபடியே சொல்லுகிறேன், ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாங்கள் கடந்த காலங்களிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறு மாவட்டங்களிலே நடைபெறக்கூடிய வாணியர் சமுதாயத்தினுடைய எழுச்சி மிகு விழாக்களிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த ஆறு மாதம் வீறு நடை ஓடுகிறது. இந்தந்த மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த விழா. ஏனென்றால் மேட்டுப்பாளையத்தில் நடந்தது அது மிகப்பெரிய ஒரு சாதனை, சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய விழா. அதனைத் தொடர்ந்து தேனியிலே ஒரு விழா நடைபெற்றது. அந்த விழாவிலும் தலைவரோடு நாங்களும் கலந்து கொண்டோம் என்கின்ற பெருமையோடு நான் கூறுகிறேன். மிகப்பெரிய அளவிலே கிராமங்களிலே நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் மண்டபம் நிரம்பி சார சாரையாக வந்தார்கள். காரணம், நம்முடைய இன உணர்வு, சமுதாயத்தினுடைய ஒற்றுமை. இந்த ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காக அண்ணன் மனோகர் அவர்கள் ஒரு ஆப், ஒரு அப்ளிகேஷன் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறார். பல லட்சங்கள் செலவழிக்கப்பட்டு அது தயார் நிலையில் இருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களிலே அது நடைமுறைக்கு வந்துவிடும். அது என்ன என்று சொன்னால், நீங்க போன் எடுத்து எத்தனையோ ஆப் டவுன்லோட் பண்றீங்க, எத்தனையோ அப்ளிகேஷன் போன்ல டவுன்லோட் பண்ணி நமக்கு தேவையான பாக்குறீங்க. நம்ம வாணிய செட்டியார் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமைக்காக ஒரு ஆப் ஒண்ணு தயார் செஞ்சு அதனுடைய திறப்பு விழா வந்து வாகா தொழில்நுட்பத்தினுடைய தலைவர் சென்னையில இருந்து நம்முடைய வாணிய செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் அவர்களுக்கு கிளைகள் இருக்கின்றன. ஆஸ்திரேலியாவில் இருக்கிறது, அமெரிக்காவில் இருக்கிறது. அவர்கள் தான் நம்முடைய ஒருங்கிணைப்பதற்காக ஒரு ஆப் தயார் செய்யப்பட்டு கொடுத்திருக்கிறார். அந்த ஆப்பிலே நீங்கள் எல்லோரும் டவுன்லோட் செய்யப்பட்டு உங்களுடைய பெயரை நீங்கள் அதை பதிவு செய்தால் உங்களுடைய குடும்ப விவரங்கள் எல்லாம் வந்துவிடும். நீங்கள் அதில் எல்லோரும் உங்களுடைய தகவலை ப- பதிந்து கொள்ளும் பொழுது ஒட்டுமொத்த வாணியனும் ஒரே இடத்தில் வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகள் வந்துவிடும். வருங்காலத்திலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாநாடாக தலைவர் அண்ணன்.